இது திருப்பஞ்சலி கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த திருப்பஞ்சலி கோயில் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த கோயிலோட ஒரு முக்கியமான ஒரு அதிகார வல்லவர்னு சொல்லிட்டு யமதர்மர் கோயில் இது. இது வந்து உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே நனைஞ்சு போயிட்டுருக்குறேன். அதிகார வல்லவர் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த திருத்தலத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரலாறே இருக்குது. அந்த வரலாறு என்னென்னு உள்ளே போய் பார்க்கலாம். அங்கே
ஃபஸ்ட்டு நான் ஒரு பக்கம்.
இதுதான் நுழைவாயில். முன்னாடி அங்கே இருக்க ஆர்ச்சு, இதுவும் ஒரு வாசல். முன்னாடி உள்ளே போகிறோம், கோவில் கோபுரத்துக்குள்ளே உள்ளே போகிறோம். நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஃபஸ்ட்டு நான் ஒரு டைம் வந்திருந்தேன். ரெண்டு ஆரம்பத்தில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். அப்போ வந்து இந்த விளக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோயில் உள்ளே வச்சுருந்தாங்க. இப்போ வந்து வெளியே தான் வாங்கிட்டு வரணும் அப்படின்ட்டாங்க. நான் மறுபடியும் கோயில் உள்ளே வந்துட்டு வெளியே போய் இந்த விளக்கெல்லாம் வாங்கிட்டு வரேன். இது வந்து எள் விளக்கு முப்பது ரூபாயாம். நம்ம எள் விளக்கு வந்து போகிறது ரொம்ப நல்லது. பா போகலாம். ஃபஸ்ட்டு வந்து யமதர்மர் கோயிலுக்கு தான் போகணுமா. அதுதான் வந்து ஒரு நமக்கு நல்லது, வரவங்களுக்கு எல்லாமே நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இப்போ யமதர்மர் கோயிலுக்கு நம்ம போயிட்டுருக்குறோம். நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்போ கோயில் அதுக்கும் இதுக்கும் இப்போ ரொம்ப மாற்றங்களாகி போச்சு, ரொம்ப மாறி போயிடுச்சு. பாருங்கள், எல்லாம் விளக்கு போட்டுட்ருக்குறாங்க. சரி, நம்மளும் விளக்க போடலாம். நானும் ஃபேமிலியோடு தான் வந்தேன். எல்லாம் இங்கே பாருங்கள், எள் விளக்கு போட்டுட்ருக்குறாங்க, விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் ஃபேமிலியை காணோம், இங்கே இருக்காங்க. அதிகார வல்லவர்ன்ற இதுதான் வந்து ஒரு பார்த்துக்குங்க. இங்கே தான் யமதர்மர் கோயில் இது. எவ்வளோ பேர் விளக்கு போட்டுட்ருக்குறாங்கன்னு பாருங்கள்.
ம்.
ம் விளக்கு போடுறதுல ஒரு கன்ஃபியூஷன்.
இது மற்ற கோயிலுக்குன்னா நீங்கள் போடுவேன்.
மற்ற கோயில் மாதிரிலாம் கிடையாதுங்க.
அதனால தான் கன்ஃபியூஸ்.
ஆமாம், எவ்வளோ பேர் விளக்கு போடுறாங்கன்னு பாருங்கள். ஃபுல்லாக எள் விளக்கு.